வாழ்ந்து காட்டுவோம் வா.
நம்ம நினைச்ச டைம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. எல்லாம் பக்காவா நடக்கணும். சின்னதா சுதப்பல் நடந்தாலும் நம்ம தலையில துண்டு போட்டுக்க வேண்டியதுதான்.
கவலைப்படாதீங்க, சொன்ன நேரத்துல சொன்னபடி நடக்கும். கிடைக்கிற சான்ஸை நீங்க மிஸ் பண்ணாம இருந்தா சரி.
மாட்டையா, இந்த முறை மிஸ் பண்ணவே மாட்டேன்.
என்னென்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆ அகிலா.
என்னங்க?
சட்டு புட்டுன்னு கிளம்புறதுக்கு வழியை பாருங்க. இப்பவே ஊருக்கு கிளம்பணும்.
ஏ காவேரி, என்னாச்சு? ஏன் இப்படி முழிச்சிட்டு நிக்கிற?
ஆ, அது வந்து
அகிலா, என்னாச்சு நீயாவது சொல்லு.
இல்லங்க, அசோக் ஏதோ அவசர வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்டான்.
அவ்வளவுதானே? இதுக்கு போய் பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிறீங்க? கல்யாணமே வேணான்னு தூக்கி போட்டுட்டு போலல்ல? ஆமா, துர்கா எங்க?
அந்த பக்கம்தான் இருக்காங்க.
ம் ஜனா வா.
ஆ, எனக்கா பெரியவர் கோவப்படுவாருன்னு பார்த்தா சிரிச்சுக்கிட்டே போறாரு.
அந்த கருமத்தை தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மனுஷன் எப்ப எப்படி நடந்துக்குவாருன்னே தெரியலையே. சரி வா, அங்க என்ன கூத்து நடக்குதுன்னு போய் பார்க்கலாம் வா.
ஆ, என்னது கூத்தா? நம்மளுக்கு தெரியாம ஆடலும் பாடலும் நடத்துறாங்களா? போய் பாப்போம்.
இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா. உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா. வாழ்ந்து காட்டுவோம் வா.